வணக்கம். ஸோ இந்த பதிவில் மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களோட கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது பாசிட்டிவான கேரக்டர்ஸ், நெகட்டிவான கேரக்டர்ஸ் எப்படி என்னென்னு பார்க்கலாம். அதாவது ஜென்ரலான குணங்கள்னா யாருக்கும் கட்டுப்படாத சுதந்திர எண்ணம், சுய கௌரவம், புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம், வாக்கு சாதுரியம், தைரியம், தன்னம்பிக்கை, நிர்வாக பணிகள் சிறந்து விளங்குவாங்க, தாய்ப்பாசம் அதிகம் இருக்கும், முன்கோபம், படபடப்பு இருக்கும், சாப்பாடு எதையுமே ருசித்து சாப்பிடுவாங்க, அஜீரணம், சர்ம நோய் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அடர்த்தியான புருவம் இருக்கும் உங்களுக்கு, பேச்சில் அதிகார தோரணை இருக்கும், தான் சொல்வதே சரி என்று வாதிடுவார். ஸோ இது ஜென்ரலான கேரக்டர்ஸ். இதில் பாசிட்டிவான கேரக்டர்ஸ் எதை எடுத்துக்கிட்டோம்னா நேர்மறையான குணங்கள், மேலான குறிக்கோள், செயல்திறன், சுய சிந்தனை, சுறுசுறுப்பு, வெளிப்படையான தன்மை, அழகு, கலை இவற்றில் ஆர்வம் இருக்கும், வைராக்கியம், தைரியம், சாதிக்கும் ஆற்றல், நிர்வாகத்திறன் சிறப்பாக இருக்கும், நன்றாக சம்பாதிச்சு நன்றாக செலவு செய்வாங்க. ஸோ நெகட்டிவான கேரக்டர்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா தற்பெருமை, உணர்ச்சி வசப்படுதல், ஆலோசனையை மறுத்தல், சரியோ தவறோ தன்னோட சொந்த அறிவில் செயல்படணும்னு நினைப்பாங்க. யார்கிட்ட எத்தனை அட்வைஸ் கேட்டாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் செய்யணும்னு நினைப்பாங்க. இது சில நேரங்களில் தவறாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்கோபம், எதையும் முன் யோசனை இல்லாமல் செய்வாங்க. அவசரம் இது முக்கிய காரணம். உடலில் காயப்படுதல், லாப நஷ்டத்தை பொருட்படுத்தாமல் நிறைய தொழில் செஞ்சு பார்க்கணும்னு நினைக்கிறது, அதில் ஈடுபடுறது. சில நேரங்களில் குழம்பு எண்ணம், சரியான முடிவு எடுக்க முடியாத தன்மை இருக்கும். பிறர் எண்ணங்களை அலட்சியம் செய்வாங்க. இதெல்லாம் வந்து நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ இந்த லக்னத்துக்கோ லக்னாதிபதிக்கோ சுபர் குரு, வளவேல், சந்திரன், சுக்கிரன் இவர்களோட பார்வை இருக்கும்போது பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் அதிகமாக இருக்கும் கேரக்டர்ஸு. சனி, ராகு, கேது, செவ்வாய் இவங்களோட பார்வை சம்பந்தம் ஏற்பட்டதுன்னா நெகட்டிவ் கேரக்டர்ஸ் அதிகமாக இருக்கும். நன்றி.